ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். காவேரியோட நிலைமை பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெண்ணிலா கேரக்டருக்கு ஒரு எண்டு கொடுத்து விஜய் காவேரி திரும்பவும் சேர்ந்துடணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி வந்துட்டு பெட்ரூம்லேருந்து வெளியில் வரும்போது கரெக்டாக வெண்ணிலாவும் விஜயும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. விஜய் வந்துட்டு வெண்ணிலாவோட தலையெல்லாம் சீவி விட்டுட்டு இருப்பாரு. வெண்ணிலா, நீ தயவு செய்து வந்துட்டு பழைய நிலைமைக்கு வந்துரு, உனக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவோட கையை பிடிச்சி வந்துட்டு விஜய் பேசிக்கிட்டு இருப்பாரு. அதை பார்த்ததுமே காவேரி ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவாங்க. அதை வந்துட்டு தாத்தாவும் பக்கத்துலேருந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இதுக்கு மேலே என்னென்ன கொடுமையெல்லாம் இந்த வீட்டில் நடக்க போகுதுன்னு தெரியலையே, எந்தெந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்க போகிறேன்னு தெரியலையே. காவேரி ஒரு பக்கம் ரொம்ப மனசுடைஞ்சிருக்கா, வெண்ணிலா ஒரு பக்கம் இப்படி வந்துட்டு புத்தி சுவாதனத்தை இழந்து வந்துட்டு என் விஜய் கிட்ட வந்திருக்கா. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பேலன்ஸ் பண்ண முடியாமல் விஜய் வந்துட்டு ஒன்றுமே புரியாமல் வந்துட்டு தனிமரமாக நின்றுட்டுருக்கான். வெண்ணிலாவை பற்றி யோசிப்பானா இல்லை வந்துட்டு காவேரியை பற்றி யோசிப்பானான்னு தெரியாமல் வெண்ணிலா வந்துட்டு எப்படியாவது சரி பண்ணியே ஆகணுன்ற சுச்சுவேஷனில் அவன் நின்றுட்டுருக்கான். இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு என்னன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி தாத்தா ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. இதுக்கு மேலே இந்த வீட்டில் நம்ம இருந்தோன்னா சரிப்பட்டு வராது, நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே தாங்கிக்கிறதுக்கு ஒரு அளவு தான் இருக்குது. எங்கே விஜய் வந்துட்டு உடஞ்சி போயிடுவாரோ, விஜய்னால வந்துட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நான் வீட்டை விட்டு வெளியில் போய் எக்ஸ்ட்ரா ஒரு பிரச்சனையை அவருக்கு கொடுக்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்துட்டு அவருக்கு கொடுக்கக்கூடாது. ஆயிரம் தான் இருந்தாலும் அவரோட நம்மளோட ஒய்ஃபு, நம்ம ஹஸ்பண்ட்க்கு நம்ம தான் சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு ஒய்ஃபாக அவர் நம்மளை நல்லா தான் பார்த்துருக்காருன்ற அந்த ஒரு கன்சர்னுக்காக இவ்வளோ தூரம் பல்ல கடிச்சிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். வெண்ணிலா வந்துட்டு சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளேயும் இருந்துச்சு. விஜய்னால தான் வந்துட்டு அந்த பொண்ணு இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க போது அந்த பொண்ணை வந்துட்டு தனிக்கட்டையாக வந்துட்டு விட்டுறக்கூடாது, தனி மரமாக வந்துட்டு யாரும் இல்லாமல் சப்போர்ட் இல்லாமல் நிறுத்திடக்கூடாது. அது எல்லாத்தையும் யோசிச்சு தான் வந்துட்டு இந்த அளவுக்கு இந்த வீட்டில் பல்ல கடிச்சிட்டு தாங்கிட்டு இருக்கேன். பட் நான் இருக்க வேண்டிய, என்கிட்ட அவர் பண்ண வேண்டிய எல்லாத்தையும் வந்துட்டு எனக்கு கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் எல்லா உரிமையும் வந்துட்டு வெண்ணிலா கிட்ட கொடுக்கும்போது அதை என் கண்ணால் கண்டிப்பாக பார்க்க முடியாது. நான் ஒரு மரக்கட்டையாக என்ன, எமோஷனே இல்லாத ஒரு ஜடமாக என்ன, அவர் வந்துட்டு இந்த அளவுக்கு வெண்ணிலா கிட்ட க்ளோஸாக பண்ணிகிட்டு இருக்கிறதும் க்ளோஸாக பழகிட்டு இருக்கிறதையும் க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கிறதையும் பார்த்துமா என் மனசை வந்துட்டு தாங்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு நான் ரொம்ப மனசு இலகுன மனசெல்லாம் கிடையாது, எனக்கும் எமோஷன் இருக்குது. என் புருஷனை வந்துட்டு இன்னொரு பொண்ணு வந்துட்டு பங்கு போடுறதை நான் எப்படி ஒத்துக்குவேன்? நான் இருக்க வேண்டிய இடத்துல வெண்ணிலா இருக்கிறத அந்த பொண்ணு மனநிலை வந்துட்டு சரியில்லாமல் மெமரி லாஸே ஆயிருந்தாலும் அவள் ஒரு பொண்ணு தானே, என் இடத்துல அவள் இருக்கிறத நான் எப்படி ஒத்துக்குவேன்? இப்போவே நான் அந்த வீட்டை விட்டு கிளம்புறேன், அம்மா வீட்டுக்கே போயிடுறேன், இல்லைன்னா கொடைக்கானலுக்கு போய் நான் கொஞ்ச நாள் அங்கே இருந்தேன்னா வந்துட்டு என் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், நம்மளோட வீட்டிலேயே வந்துட்டு நம்ம போய் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி அவங்க மனசில் நினைக்கிற எல்லா எமோஷன்ஸுமே வந்துட்டு ஒரு லெட்டரில் வந்துட்டு எழுதி வைப்பாங்க. விஜய் அவங்க எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாங்க, விஜய் எவ்வளோ முக்கியமான பர்சன், அவங்கள A to Zலேருந்து first day meet பண்ணதுலேருந்து இன்ன வரைக்கும் அவங்களுக்கு இருக்க எல்லா எமோஷன்ஸுமே வந்துட்டு ஒன்று விடாமல் காவேரி வந்துட்டு விஜய்க்காக லெட்டராக எழுதி வைப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி அழுதுகிட்டே பெட்ரூம்க்கு ஓடும்போது தாத்தா அதை கவனிச்சுட்டு பின்னாடியே போவார். தயவு செய்து மன்னிச்சிரு காவேரி, விஜய்க்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். விஜய் வந்துட்டு உன்னை பார்க்க கூட மாட்டேங்கிறான், நீ இருக்கிறத கூட மறந்துட்டது உண்மைதான், இருந்தாலும் அவன் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா. அவன் என்னதான் இருந்தாலும் உயிருக்கு உயிராக காதலிச்ச ஒரு பொண்ணு வந்து மெமரி லாஸ் ஆகி யாருமே இல்லாத அனாதையாக நிற்கும் போது எந்த ஒரு மனுஷனுக்கு தான் வந்துட்டு மனசு இலகாது. அது போக உனக்கே விஜய் பற்றி தெரியாதா? யாரோ ஒருத்தருக்கு ஏதாவதுன்னா அவன் தாங்கிக்கக்கூடிய மனசாமா, யாருக்குனாலும் ஓடி போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய கேரக்டர். அதெல்லாம் பார்த்துதாமா அவன் மனசுடைஞ்சு போய் இந்த மாதிரி நடந்துக்கிறான். உன்னை வந்துட்டு நினைக்காம இருக்கிறதோ இல்லை வந்துட்டு உன் மேலே பாசம் இல்லாமல் இருக்கிறதோ அர்த்தம் கிடையாது. நீ அவனுக்கு எல்லாமுமா இருந்திருக்க, இனிமேலும் அப்படிதான். இந்த வீட்டுக்கு எல்லாமே நீ தான் காவேரி. பட் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வேணா தாத்தா வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கலான்ட்டு இருக்கேன். விஜய் கிட்ட பொறுமையாக பேசி வெண்ணிலா வந்துட்டு நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு அனுப்பிடுறேன். எனக்கு கொஞ்சம் மட்டும் டைம் கொடுமா, தயவு செய்து எந்த முடிவு எடுத்து இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடாத. நான் வெண்ணிலாவை எப்படியாவது நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு அனுப்பி அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கான எல்லா ஏற்பாடும் அங்கேருந்தே பண்ணுறேன். ஆனால் விஜய் வந்துட்டு இதுக்கு ஒத்துக்குவானான்னு தெரில. உடனே உடனே போய் வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொன்னால் அவன் தாங்கிக்க மாட்டான், அவன் ஒத்துக்கவும் மாட்டான். அதை எப்படி நாசுக்காக பொறுமையாக எந்த மாதிரி டைமில் சொல்லணுமோ அந்த மாதிரி டைமில் சொல்லி அவனுக்கு புரிய வச்சு ஒத்துக்க வச்சிடுறேன். ஏன்னா இப்போ நான் சொன்னேன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவன் ஒத்துக்க மாட்டான், இதனால் பல பிரச்சனை வரும் தான் தாத்தா கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன். நீ தயவு செய்து புரிஞ்சுக்குமா, கொஞ்சம் மட்டும் எனக்கு டைம் கொடுமா, வெண்ணிலாவை எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து நான் அனுப்பிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக பல்ல கடிச்சிட்டு இருமா. நீ அம்மா வீட்டில் கூட போய் கொஞ்ச நாள் இரு, இருக்கிறதுனா இரு, நைட்டுக்கு மட்டும் கூட இங்கே வா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்காக முடிவெடுக்கிறதோ இல்லை விஜயை விட்டுட்டு போகிறேங்கிறதுக்கான முடிவெடுக்கிறதோ மட்டும் பண்ணிடாத, தயவு செய்து உங்ககிட்ட கேட்டுக்கிறமா அப்படின்ற மாதிரி காவேரி கையை பிடிச்சிட்டு தாத்தா கெஞ்சி கேட்பாரு. ஐயோ தாத்தா, நீங்கள் இப்படியெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, இப்படியெல்லாம் வந்துட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா கூட என்னால் தாங்கிக்க முடியாது. நான் உங்களையெல்லாம் யோசித்து விஜயெல்லாம் யோசிச்சு தான் வந்துட்டு வெண்ணிலா வந்துட்டு இங்கே கூட்டிகிட்டு வரக்கான முடிவெடுத்தேன். எல்லாரும் என்னை திட்டுறீங்களே, இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே, இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியேன்னு. நான் இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால தானே விஜய்க்கு வந்துட்டு வெண்ணிலா மேலே எவ்வளோ அன்பு இருக்குது, வெண்ணிலா வந்துட்டு எல்லாவுமா இருந்திருக்காங்க விஜய்க்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் புரியுது. இப்போ சொல்லுங்கள், நான் பண்ணதில் என்ன தப்பு இருக்குது? அவர் வந்துட்டு வெண்ணிலாவை பார்த்ததுக்கப்புறம் கூட அவங்கள தாண்டி என்னை யோசிச்சிருந்தாருன்னா பரவாயில்ல. இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் நான் என்ன இருக்கேன், என்ன பண்ணுறேன், எங்கே இருக்கேன்னு கூட அவர் ஏறு எடுத்து பார்க்கலன்னா வெண்ணிலா வந்துட்டு எந்த அளவுக்கு முக்கியமான ஆளாக வந்துட்டு விஜய்க்கு இருந்திருப்பாங்க. ஒருவேளை விஜய் வந்துட்டு என்னோட இடத்துல வெண்ணிலாவை நினச்சி பார்க்குற கூட வந்துட்டு அப்படி ஒரு நிலைமை வந்துட்டு எனக்கு வந்துச்சுன்னா கூட அதை பார்த்து ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வந்துட்டு வெண்ணிலாவும் அந்த அளவுக்கு தான் உயிருக்கு உயிராக விஜயை லவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நான் வேணுமா வேண்டாமாங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும். வெண்ணிலாவை தாண்டி காவேரி தான் வேணும், என் பொண்டாட்டி காவேரி தான் அப்படின்ற சொன்னால் மட்டும்தான் வந்துட்டு நான் அவர் கூட வந்துட்டு வாழ முடியும். அப்போ தான் நான் வாழ்கிற வாழ்க்கைக்கும் சரி என்னோடய அன்புக்கும் சரி ஒரு அர்த்தம் இருக்கும். தாத்தா ப்ளீஸ் என்னையும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி வந்துட்டு ரூமுக்கு போயிடுவாங்க. தாத்தா யோசிச்சு பார்ப்பாரு, காவேரி சொல்கிறதும் கரெக்டு தான். எந்த பொண்ணுமே வந்துட்டு தான் புருஷன் வந்துட்டு இன்னொருத்தி மேலே அன்பு வச்சிருக்கிறதையோ இல்லை வந்துட்டு இன்னொருத்தி மேலே அக்கறை காட்டுறதையோ ஒத்துக்க மாட்டான். விஜய் வந்துட்டு வெண்ணிலா வந்துட்டு தாண்டி காவேரி முக்கியங்கிறத விஜய் என்னைக்கு உணர்றானோ அப்போ தான் வந்துட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஒட்டுக்கா சேர போகிறாங்க அப்படின்ற மாதிரி இது எல்லாமே கூடிய சீக்கிரம் நல்லபடியாக நடக்கணும் கடவுளே, நீ தான் வந்துட்டு எங்களுக்கு துணை இருக்கணும்னு சொல்லிட்டு தாத்தாவும் ரூமுக்கு போயிடுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே வந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. காவேரி வந்துட்டு யோசிச்சு பார்த்துட்ருப்பாங்க, விஜய் வந்துட்டு இவங்கக்கிட்ட எவ்வளோலாம் அன்பாக இருந்தாங்க, இவருங்களுக்காக என்னென்னலாம் சர்ப்ரைஸ் பண்ணது, காவேரியை ஹக் பண்ணி பேசுகிறது, கையை பிடிச்சிட்டு எப்போவுமே வந்துட்டு காஃபி குடிக்கிறது, அதெல்லாமே நினச்சி பார்க்கும்போது இப்போ வந்துட்டு இதெல்லாமே இனிமேல் வெண்ணிலா கூட பண்ண போகிறாருல அவர். வெண்ணிலாவோட கையை பிடிச்சி தான் அவர் காஃபி குடிப்பார், வெண்ணிலாவுக்கு தலை கோதி விடுவார், வெண்ணிலாவை டைட்டாக ஹக் பண்ணுவார், வெண்ணிலாவுக்கு நெத்தியில் கிஸ் பண்ணுவார். இதெல்லாம் என்கிட்ட பண்ண மாட்டார்ல. என்னோட எல்லா உரிமையும் போயிருச்சா, அவ்வளோதானா, இனி எனக்கு விஜய் கிடையாதா, என் புருஷன் வந்துட்டு திரும்பி என்கிட்ட வரமாட்டாரா, நான் ஏன் இங்கே இருக்கேன், நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப டிப்ரெஸ் ஆகி புலம்பிகிட்டு இருப்பாங்க. காவேரியை பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு நொந்து போய் வந்துட்டு தனியாக உட்காந்துட்டு புலம்பிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க பெட்ரூமில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிவின் கரெக்டாக காவேரிக்கு கால் பண்ணுவார். காவேரிக்கு நிவினோட நம்பரை பார்த்ததுமே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுவாங்க. பட் அவாய்ட் பண்ணக்கூடாது, ஆயிரம் தான் இருந்தாலும் யமுனாவோட ஹஸ்பண்ட் ஆகிட்டாரு, நம்ம பழைய மாதிரி நினச்சிட்டு நிவினெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடாது, என்ன ஏதுங்கிறத மரியாதைக்காகவாது எடுத்து பேசணும் அப்படின்ற மாதிரி கால் அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணதுமே வந்துட்டு நிவின் காவேரி அப்படின்னு கூப்பிடும்போது, ஆ சொல்லுங்கள் நிவின், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பேசுவாங்க. என்ன காவேரி என்கிட்டயே நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டியா, என்கிட்ட எல்லாத்தையுமே மறைச்ச, எல்லாத்தையுமே வந்துட்டு தலைகீழாக மாற்றினேன், இப்போ என்கிட்ட நடிக்க கூட ஆரம்பிச்சிட்டியா, எனக்கு எல்லா பிரச்சனையும் தெரியும், குமரனை நான் வந்துட்டு என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஏன் காவேரி இதெல்லாம் உனக்கு தேவைதானா, எதையுமே வந்துட்டு ஒரு தடவைக்கு இரு தடவை யோசிச்சு பண்ண மாட்டியா, நீ ஆரம்பத்துலேருந்தும் சரி இப்போ வரைக்கும் சரி மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு தான் வந்துட்டு உன் வாழ்க்கையை நீ இழந்துட்ட. முதல்ல வந்துட்டு உன் குடும்பத்துக்காக யோசிச்சுட்ருப்ப, உன் குடும்பத்துக்காக யோசிச்சு யோசிச்சு தான் வந்துட்டு நானும் நீயும் சேர முடியாமல் ஆச்சு. இப்போ மற்றவங்களுக்காக யோசிச்சு உன் வாழ்க்கையே வந்துட்டு நீ விட்டு கொடுக்குற அளவுக்கு நீ போயிட்டியா, ஏன் காவேரி இப்படி முட்டாள்தனமாக பண்ணுற, எனக்கு வந்துட்டு உன் மேலே கோவம் இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் வந்துட்டு நீ வந்துட்டு கஷ்டத்தில் இருக்கும்போது நீ வந்து கெட்டு போகும்போது அதை பார்த்து சந்தோஷப்படுற அளவுக்கு நான் மோசமான ஆள் கிடையாது, தயவு செய்து நீ விஜய் கிட்ட பேசு. விஜய் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு நீ வெயிட் பண்ணு, காவேரி கூட உன்னை சேர்த்து வைக்கிறேன்னுலாம் இப்போ சொன்னாருன்றது எனக்கு இப்போ தான் புரியுது, எதுக்காக இந்த மாதிரிலாம் சொன்னார், உனக்காக வந்துட்டு என்னை வெயிட் பண்ண சொன்னதுக்கும் வந்துட்டு இதுதான் காரணங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது. ஆனால் உன்னே ஒன்று காவேரி நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ, அன்னைக்கு என்கிட்ட கூப்பிட்டு வந்துட்டு நிவின் என்னை கூப்பிட்டு வந்துட்டு விஜய் பேசும்போது அவரோட அன்பு எனக்கு எவ்வளோ தூரம் ஆழமாக இருக்குங்கிறது நல்லாவே புரிஞ்சுது. காவேரி தான் எனக்கு எல்லாமே, அவளை என்னால் விட்டு கொடுக்கவே முடியாது, அவளை தாண்டி என்னால் எதுவுமே யோசிக்க முடியாதுன்னு என்கிட்ட அவ்வளோ ஓப்பனாக தில்லாக பேசினாரு. அந்த விஜய்க்குள்ளே இருக்க உன்னோட அன்பை வந்துட்டு நீ தான் வெளிக்கொண்டு வரணும், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத காவேரி, எல்லாத்துக்கும் எல்லாமே பாஸ்ட் லைஃப் இருக்க தான் செய்யும், பாஸ்ட் லவ் இருக்க தான் செய்யும், ஏன் உனக்கு இல்லையா எனக்கு இல்லையா, அதுக்காக வந்துட்டு நீ மற்றவங்களுக்காக அந்த லைஃப்பை விட்டு கொடுத்துறாத, உனக்காக நான் எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பேன். பட் விஜய் மேலே எனக்கு எப்போவுமே கோவம் இருக்கும், ஏன்னா எப்போவுமே அவர் சுயநலமாக தான் யோசிக்கிறாரு, தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி என்ன மாதிரி யாரை வேணும்னாலும் வந்துட்டு மோசம் பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக இருப்பார் அப்படின்னு மாதிரி சொல்ல அவ்வளோ நேரம் தலையாட்டி கேட்டுட்டு இருந்த காவேரி வந்துட்டு, சேச்சா நிவின் அப்படிலாம் நீங்கள் அவரை தப்பாக நினச்சிடாதீங்க, அவர் அந்த மாதிரி கேரக்டர்லாம் கிடையாது, இப்போவுமே வந்துட்டு அவர் இந்த மாதிரி முடிவெடுத்ததுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்குது, இவர்னால தான் வந்துட்டு அந்த பொண்ணு அந்த மாதிரி ஆயிட்டாங்க, அந்த குற்ற உணர்ச்சியில் தான் வந்துட்டு இந்த மாதிரி முடிவு வந்துட்டு அவர் எடுத்திருக்காரு, அவரை தயவு செய்து தப்பாக நினைக்காதீங்க, அவர் அந்த மாதிரி செல்ஃபிஷான கேரக்டர்லாம் கிடையாது, எப்போவுமே அடுத்தவங்க நிலைமையை வந்துட்டு அவங்களோட இடத்துல நின்று யோசிச்சு பார்த்து எதையுமே முடிவெடுக்கிற ஒரு ஆள் தான், உங்களுக்கு அடுத்தது வந்துட்டு நல்லவர்னு நினச்ச ஒரே ஆள் விஜய் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னமோ காவேரி என் லைஃபு தான் இப்படி பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வந்துட்டு மோசமாக போயிடுச்சு, என் லைஃப் தான் வந்துட்டு அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சேன், நீயாவது ஹாப்பியாக இருக்கேன்னு நினச்சேன், பட் அதுக்கும் இப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, இந்த பிரச்சனையெல்லாம் நீ தான் சால்வ் பண்ணணும், உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற அன்பை வந்துட்டு யாருமே பிரேக் பண்ண முடியாமல் அவருக்குள்ளே இருக்க காவேரியை நீ தான் வெளியில் கொண்டு வரணும், யாருக்காகவும் நீ வந்துட்டு வீக் ஆயிராத, கிவ் அப் பண்ணிடாத, நான் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கோவமாக பேசிட்டு வச்சிருவாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் காவேரி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. நிவின் கிட்டேயே போய் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு, காவேரி தான் எனக்கு எல்லாமேன்னு இருக்காருன்னா இவர் ஏன் வந்துட்டு இப்படி வந்துட்டு என்னை வேண்டான்னு சொல்லிடுற அளவுக்கு முடிவெடுத்துட்டாரு. நான் வேண்டாமா விஜய்க்கு, விஜய் நான் உங்கள் காவேரி இல்லையா விஜய் அப்படின்ற மாதிரி தனியாகவே உட்காந்து புலம்பிட்டு திரும்பி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி கரெக்டாக உள்ளே வருவாங்க. எரிகிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி காவேரி வந்துட்டு நல்லா ராகினி ஏற்றி விடுவாங்க. பாத்தியா காவேரி என்ன கொடுமையெல்லாம் நடக்குதுன்னு, விஜய் உன் கண்ணு முன்னாடியே வெண்ணிலாவை கொஞ்சுறது என்ன, வெண்ணிலாவுக்கு தலை சீவி விடுறது என்ன, வெண்ணிலாவுக்கு சாப்பாடு ஊட்டுறது என்ன, ஏன் இப்போ நான் ஒன்று சொல்லுவேன் அதை நீ தாங்கிக்குவியான்னு கூட தெரியல. வெண்ணிலாவும் விஜயும் அந்த மேலே இருக்க ரூமுக்கு வந்துட்டு தனியாக போயிட்டாங்க, உள்ள என்ன பண்ணுறாங்கன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, சீ நிறுத்து, உனக்கு எப்போ பார்த்தாலும் இப்படி மற்றவங்களை பற்றி அசிங்கமாக யோசிக்கிறதா வேலையா, நீ பண்ண நினச்சதெல்லாம் பண்ணிட்டேல்ல, அதோடு வந்துட்டு நிறுத்திட்டு போயிரு, இந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேவலமாக பேசுகிற வேலை, அதுவும் என் புருஷனை வந்துட்டு என்கிட்ட கேவலமாக பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, முதல்ல ரூமை விட்டு வெளியில் கிளம்புன்ற மாதிரி ரொம்ப கோவமாக வந்துட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்ப்பாங்க, ஒரு வேளை விஜய் வந்துட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ரூம்குள்ளே தனியாக தான் போயிருப்பாரா, சச்சா அப்படியெல்லாம் இருக்காது, கண்டிப்பாக வந்துட்டு விஜய் அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, இவ்வளோ நாளில் வந்துட்டு இவ்வளோ மாதத்தில் ஒரே பெட்டில் தான் நான் அவர் கூட படுத்திருக்கேன், பட் என்னோடய பர்மிஷன் இல்லாமல் அவர் வந்துட்டு என்னை ஒரு சுண்டு விரலை கூட டச் பண்ணது கிடையாது, அவ்வளோ ஜென்டில்மேன், அந்த மாதிரிலாம் என் புருஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த பொண்ணுக்கு மெமரி லாஸ் ஆயிருக்கிறதுனால மெமரிஸை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணுறதுக்கு ரீகலெக்ட் பண்ணுறதுக்காக வந்துட்டு இப்படியெல்லாம் வந்துட்டு பண்ணலாங்கிறது தான் அவர் ஒவ்வொரு ஸ்டெப்பாக யோசிச்சு யோசிச்சு அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அந்த பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் மேபி பண்ணிகிட்ருப்பாரு. அந்த பொண்ணுக்கு அது போக அமைதியான இடத்துல அமைதியாக பேசுகிறது தான் பிடிக்கும். அந்த பொண்ணு அவ்வளோ நல்ல பொண்ணுன்னு வேறு அந்த அளவுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. எவ்வளோ நல்ல பொண்ணாக இருந்தால் அந்த அளவுக்கு வந்துட்டு உயிரை கொடுக்குற அளவுக்கு இவர் லவ் பண்ணியிருப்பார். வெண்ணிலா தான் வந்துட்டு யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண மாட்டாங்க, யாரையும் எதுவும் பேச மாட்டாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஒருவேளை வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்து நான் தான் காவேரி விஜயோட ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வெண்ணிலா வந்துட்டு எங்கள் லைஃப்பை விட்டு போயிடுவாங்க. அப்படி அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஆள் இல்லைன்றது மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்ற மாதிரி காவேரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பாங்க.